அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு வீடியோவில் நம்மளுடைய மதிப்புக்குரிய ஐயா முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர் vijayakanth ஐயாவோட 2ஆம் ஆண்டு நினைவஞ்சலி, அதை ஒட்டி குரு பூஜை விழா வந்து அந்த கட்சியின் சார்பாக அந்நியார் அவர்கள் ஏற்படுத்தின நிகழ்வெல்லாம் நடந்துச்சு. எல்லாருமே பார்த்தோம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதுக்கு முன்னாடி போன வாரம் ஃபுல்லாவே வந்து இன்வைட் அங்கங்க எதிர்கட்சி தலைவருக்கும் சரி, தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஐயாவுக்கும் சரி எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ஓகே, இன்னைக்கு எல்லாருமே வந்துட்டு போயிட்டாங்க இடத்துக்கு. ஆனா தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வந்து அதை பத்தி எதுவுமே பேசல அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொஞ்சம் அறிவு அப்படியே பேதலிச்சு போயிருப்பாங்க இல்லையா, அவங்க எப்போல்லாம் வந்து தளபதி விஜய் ஒரு சின்ன விஷயம் ஏதாச்சும் பண்ணிட்டா, மிஸ்டேக் பண்ணிட்டா உடனே அந்த தப்பை கண்டுபிடிச்சு உடனே போதாகரமா ஆக்கிறதுக்கு சுத்திட்டு இருப்பாங்கல்ல, அது மாதிரி ஒரு கோஸ்டிங் ஒரு சொல்லிட்டு இருந்துச்சு. உண்மையிலுமே அதை என்னத்தை வச்சு திட்டுறதுன்னு தெரியல. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் நம்ம திட்டுறது கண்டபடி திட்டுறதெல்லாம் கிடையாது, அது உங்களுக்கே தெரியும். ஆனா அதை வந்து பதிலா சொல்லணும். அவங்கெல்லாம் எடுத்து அப்படியே போயிட்டு எல்லாத்துக்கிட்டையும் நல்லவங்களாட்டம் அப்படியே எடுக்கிறது பாருங்க, என்ன நன்றி கெட்டவரு, அப்படியே பாருங்க வளர்த்த கடா மாறல பாஞ்சிருச்சு அப்படி இப்படின்னு என்னென்னமோ அவர் தாங்க வளர்த்து விட்டாரு. அது நாடறிஞ்ச விஷயம், அதெல்லாம் இல்ல. ஆனா உங்களுக்கு விஷயம் தெரியுமா? அவர் என்ன பண்ணுவாரு ஏது பண்ணுவாரு, ஏதாவது ஒண்ணு தப்பு கண்டுபிடிச்சு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் மேல அப்படியே பண்ணிட்டு போயிடுறது. ஓகேங்க, அவர் என்ன அவங்க சொன்ன மாதிரியே நடந்துச்சா? தமிழக வெற்றி தலைவர் விஜய் வந்து எதுவுமே அதை பத்தி சொல்லலையா? குரு பூஜை விழா பத்தி எதுவுமே பேசலையா என்ன அப்படிங்கிறது நம்ம டீட்டெயிலா பார்ப்போம். அது கூடவே ஒரு தகவல் கன்ஃபார்ம் பண்ணாத, அதாவது அதிகாரப்பூர்வமா சொல்லாத ஒரு விஷயத்த ஹெச் ராஜா அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் ஒரு போக்குவரத்து கழகமே பேரே மாறப்போதான். ஆமாங்க, தமிழ்ல பாத்திருப்பீங்களே, ஆமா மாறப்போகுதான். அது அவர் வாயால சொல்ல, நான் சொல்லலைங்க, நான் டிஸ்கிளைமர் முன்னாடியே சொல்லிடுறேன், அது என் வாயால இருந்து சொல்லல, அவரே சொல்லியிருக்காரு. வீடியோல போடுவோம், என்ன சொன்னாரு ஏது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அண்ணன் சீமான் அவர்கள் வந்து எங்களை என்னையும் அண்ணன் தம்பி விஜயும் வந்து சேர்த்து வச்சு நாங்க ரெட்டை குழந்தைங்களா, பிஜேபியோட ரெட்டை குழந்தைங்களா, அப்ப நீங்க அன்னைக்கு அங்க பண்ணுனது அப்ப அதெல்லாம் நல்லா இருந்துச்சோ, அப்ப இன்னைக்கு நல்லா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கேட்டு விட்டாரு. ஏன் பொசுக்குன்னு வந்து ஏதோ சொல்லிட்டே அப்படின்னு ஒரு படத்துல சொல்லுவாங்களா, அது மாதிரி அண்ணன் சீமான் கொந்தளிச்சு போய் சரமாரியா கேட்டு விட்டாரு. யாரு? நம்மளுடைய மதிப்புக்குரிய ஐயா தொல் திருமாவளவன் அவர்களை பார்த்து கேள்வி கேட்டு விட்டாரு. என்ன கேட்டாரு பாப்போம். அது கூடவே ttv dinakaran அவர்களும் ஒரு டெல்லி போனா எங்களுக்கு அழுத்தமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறாரு. எதுக்கு அழுத்தம், ஏன், அவர் என்ன வார்த்தைகள் சொன்னாரு, எதுக்காக அவ்வளவு பாடுபட்டு அவர் கஷ்டப்பட்டு அந்த இன்டர்வியூல சொன்னாரு அப்படிங்கிறது டீட்டெயிலா பார்ப்போம். வீடியோக்குள்ள போவோம். போறதுக்கு முன்னாடி நம்ம எப்பயும் ரெக்வஸ்ட் பண்றது, அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அதே மாதிரி வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேர்த்துக்கு சென்றடையும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள போயிடலாங்க. ஓகே, இன்னைக்கு வீடியோல மொதல் விஷயமா நான் பார்த்தது சொன்ன மாதிரி இந்த நன்றி கேட்டவர், அப்புறம் இன்னும் நிறைய வார்த்தையெல்லாம் போட்டு பேசினாங்க. யாரு? தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் மேல வந்து என்னென்னதான் பேசணுமோ எல்லாத்தையும் போட்டு பேசி அப்படியே அவங்களோட வன்மத்தை கக்கிட்டாங்கன்னு வச்சுங்களேன். அவர் ஏதாச்சும் அவங்களுக்கு என்ன பயம்னா, நம்மளாம் வந்து இப்படி மைக்கு நீட்டிக்கிட்டே கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். அங்க ட்விட்டு அங்க அந்த பக்கம் வந்து தமிழக வெற்றி கழகத்தின் அந்த எக்ஸ் தளத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ட்விட் வரல, சந்தோஷம், அப்படி ட்விட்டு என்ன வரல பாரு, எக்ஸ் தளத்தோட போஸ்ட் என்ன வரல பாரு பாரு, இன்னும் அவங்க பவர் அப்படியே ஏறுது.
அங்க வந்து எக்ஸ்தலத்துல வந்து விஜய் அவர்கள் அந்த போஸ்ட் பண்ணல இவங்களுக்கு சந்தோஷம். இன்னொரு 2-3 பேருக்கு இன்டர்வியூ போய் கேட்கறது பாருங்க, எவ்வளவு நன்றி கெட்ட மனுஷன், வளர்த்து விட்டுவரு, அண்ணன் அண்ணன் சொல்றாரு மேடைக்கு மேடை, ஆனா ஒண்ணுமே பண்ணல பாருங்க. குரு பூஜையில நடக்குது, இங்க வரல, எக்ஸ் வரல, போஸ்ட் வரல, அண்ணன் தமிழக வெற்றி கழகத்திலிருந்து போடல, போலாம். அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேல லபக்குன்னு ஒண்ணு வந்துருச்சு. வந்தோடனே சொங்கிங்க மாதிரி ஆயிட்டாங்க பாருங்களேன். உண்மையில சொல்றேன், அவங்களோட மூஞ்ச பாக்கணுமே, அப்படி ஆகி போச்சு. தெளிவா தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வந்து நம்மளுடைய vijayakanth ஐயாவை பத்தி அவர் ஒரு வாழ்த்து, எப்படி சொல்றது, அவர் ஒரு மதிப்பாவே சொல்லியிருக்காரு. அதனோட ட்விட்டர் போடுறேன், அவரோட சொன்ன போஸ்ட் போடுறேன் பாருங்க. என்ன பொறுத்த வரைக்கும் vijayakanth அவர்கள் மறைந்தது வேணா 2 வருடங்களுக்கு முன்பு, ஆனால் என்றென்றைக்கும் நம்மளுடைய அனைவருடைய மனசுலையும் நீங்க இடம் பிடிச்சவர் அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது தளபதி விஜய் என்றுமே மறுக்க மாட்டார். அவர் இருக்கும் வரை அவருடனுமே அவர் மனசளவுல இவர் கலந்தார் அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனாலதான் அண்ணா அண்ணன் இன்னைக்கு வரையும் சொல்லிட்டு இருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நன்றி மறக்காதவர். நேற்று ஆடியோ லாஞ்சில கூட பக்காவா சொன்னார், நன்றினா பார்த்து தெரிஞ்சுக்கயா. பல பேர் யூடியூப்ல போட்டுருக்காங்க, நம்மளுடைய விர்ச்சுவல் வாரியர்ஸும் போட்டுட்டு இருக்காங்க. சும்மா உங்களுக்கு வாய்க்கு வந்தது வந்து நன்றி மறந்தவர் வேணாம் வேணாங்க வேணாம் விட்டுறலாம். ஓகே, சோ இது ஒரு விஷயத்த அவங்க கேட்டதுக்கும் அவங்க இன்டர்வியூ எடுத்ததுக்கும் இதெல்லாம் கிடையாது. எப்பவுமே நன்றி உணர்வோடு தனக்கு யாரெல்லாம் என்ன தக்க சமயத்துல உதவி செஞ்சீங்களா மறக்காத ஒரே ஜீவன் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் தான். எனக்கு ஒரு வருத்தம், ஏன்னா வந்து இந்த ஆடியோ லான்ச் பத்தி ஒரு வீடியோ போடலான்ட்டு, ஏன்னா இதெல்லாம் தம்பிகளும் சரி அண்ணன்களும் சரி எல்லாம் விலாவாரியா போட்டாங்க. நாம அதுல போடுறது உடன்பாடு இல்லை. ஏன்னா அது ஒரு முக்கியமான விஷயம். அது வந்து மனசளவுல எனக்கும் ரொம்ப ஒரு ஃபீல்ல தான் கொடுத்துரும், அது நமக்கு பேச முடியாதுன்னு வச்சுங்களேன். அதனாலதான் கலக்கத்தெல்லாம் நான் போடல, எனக்கு பதிலாக தம்பிகள்லாம் போட்டாங்க, அது வரைக்கும் சந்தோஷம். ஓகே, இப்போ நம்ம அடுத்த விஷயத்துக்கு போயிடலாம். அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தொல் திருமாவளவன் ஐயா அவர்களை பார்த்து கேள்வி கேட்டார். ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டோம் பாருங்க. தளபதி, அதாவது விஜய் அவர்கள் தம்பி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களும் சரி, நாம் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் சரி, இவர்கள் இருவரும் பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது பாருங்க. RSS மேடையில போய் பேசிட்டாரு, பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது. இவங்க 2 பேரும், அதாவது நான் தன்னந்தனியா நான் வந்து யார் கூட கூட்டணி சேராம தனியா நின்று பிஜேபிக்கு ஒருத்தர் ஆதரவு கொடுக்குறாருன்னா இந்த ஒரு தமிழ் தேசியம்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு ஒருத்தர் இருக்காரு. இவங்க 2 பேரும் பிஜேபியின் இரட்டை குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை தொல் திருமாவளவன் அவர்கள் சொன்னது நாம் 2-3 நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டோம். அதை போய் மைக்கு நீட்டி இருக்கிறாங்க அண்ணன் சீமாட்ட. சும்மா விடுவாரா? வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டாருன்னா பாத்தீங்களா. ஏங்க 2001ல வந்து மங்களூர் தொகுதியில வந்து யார் ஜெயிச்சது? மங்களூர் தொகுதினா உங்களுக்கு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். 2008க்கு அப்புறம் வந்து மங்களூர் அப்படிங்கிற ஒரு தொகுதியை வந்து திட்டக்குடி அப்படின்னு சொல்லிட்டு மாத்திட்டாங்க. இப்ப இருக்கிற திட்டக்குடி, அப்ப மங்களூர். அப்ப வந்து தொல் திருமாவளவன் ஐயா வந்து dmk கூட்டணியில இருந்துதான் அங்க ஜெயிச்சாரு. அப்ப வந்து பாரதிய ஜனதா கூட்டணியுடன் இணைந்து, அதாவது அந்த கூட்டணி இருந்து அதை ஒரு வருஷம் தான் அவங்க சொன்னது 2001, இந்த 99லாம் பாத்தீங்கன்னா பிஜேபி கூட தான் வந்து dmk இருந்துச்சு. அந்த டைம் கொஞ்சம் தாண்டி அவங்க கூட தான் இணக்கமான சூழ்நிலை இருந்துச்சுன்னு வைங்களேன். அதுக்கப்புறம் வந்து ஈழத்தமிழ பிரச்சனையா அப்படி இப்படின்னு சொல்லி சண்டை வந்து பிரிஞ்சுட்டாங்க, அது வேற விஷயம். ஆனா அந்த டைம்லாம் பிஜேபி கூட இருந்து ஜெயிச்சது உங்களுக்கு இனிச்சதோ அப்படிங்கிற மாதிரி அவர் கேள்வி கேட்டிருக்காரு. கரெக்டான கேள்விதான் கேட்டிருக்காரு. அப்ப எதுக்கு பிஜேபி கூட கூட்டணி போனீங்க? அப்ப உங்களுக்கு வந்து அந்த RSS இந்த இந்து விரோத சக்தி அப்படின்னு எல்லாம் உங்களுக்கு தெரியலையா? அப்ப உங்களுக்கு வந்து பதவி மட்டும்தான் முக்கியம், உங்களுக்கு வந்து உங்கள் நலன், நீங்க இது காலகாலமும் அந்த உங்களோட ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பாடுபடுற நீங்க அந்த மக்கள்லாம் உங்களுக்கு தெரியலையா? அப்ப உங்களோட சௌகரியத்துக்காக எப்ப வேணாலும் கூட்டணி யார் கூட வேணாலும் வச்சுக்குவீங்க. அப்ப நீங்க ஜெயிச்சப்ப அது நல்லா இருந்துச்சா அப்படிங்கிறது சொருக்கு சொருக்கு சொருக்குன்னு ஒரு இது கேள்வி கேட்டுவிட்டாரு. இதுக்கு தொல் திருமாவளவன் ஐயா வந்து என்ன பதில் சொல்ல போறான்னு தெரியல. ஆனா இதை அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னாரு. இதுக்கு நான் அவர் கூடவே இருக்கிறேன், இருக்கணும்னு தான் தோணுது. ஏன்னா வந்து நம்மளுடைய தொல் திருமாவளவன் ஐயனோட ஹிஸ்டரி வந்து நம்ம ஃபுல்லாவே தெரியும். நான் சின்ன பையன்ல இருந்து அவர் பார்த்துக்கிட்டே வரேன். அவர் எவ்வளவு இங்கெல்லாம் பாத்தீங்கன்னு வைங்களேன், ஒவ்வொரு கூட்டமும் தொல் திருமாவளவன் அவர்களோட பேனரு அப்படியே பாக்குறதுக்கே ஒரு பிரமிப்பா இருக்கும். அப்போட அவருடைய பேச்சுக்கள், அவருடைய துள்ளலான அந்த ஒவ்வொரு வார்த்தை பிரயோகம் அந்த மேடையில சூப்பரா இருந்துச்சு. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா சமீப காலமா எடுக்கிற நடவடிக்கைகளும் சரி, அவர் வந்து உண்மையிலுமே அந்த மக்களுக்காக வந்து பாடுபடுகிறாரா இல்லையா அப்படிங்கிற ஒண்ணு. ஏன்னா நம்ம தூய்மை பணியாளர் பிரச்சனையிலும் பார்த்துட்டோம், நிறைய விஷயங்கள்லாம் பார்த்தாச்சுங்க. ஆனா அதுக்கெல்லாம் வந்து அப்படி போயிட்டு அப்படி வந்துடுற மாதிரிதான் பண்ற மாதிரி நம்ம நாட்டு மக்களுக்கு தெரியுது. அதனாலதான் மக்கள் எல்லாருமே கேள்வி கேட்க வைக்கிறாங்க. பாதி பேர் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு மூவ் ஆயிட்டாங்க அப்படிங்கிறது, நகர்ந்து விட்டார்கள் அப்படிங்கிறது ஒரு கருத்து வந்துகிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு அதிகாரப்பூர்வமா தெரியல. ஆனா வந்து மக்கள் மத்தியில இந்த கருத்து கணிப்புலாம் எடுக்கல, பிரைவேட் சேனல்ஸ் அவங்க எல்லாம் சொல்றாங்க இப்படி எல்லாம் மூவ் ஆயிட்டாங்க. அதனாலேயே என்னமோ தெரியல, அவருக்கு ஒரு விஷயம் வந்து மாறி மாறி பேசுறாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் மக்களிடையே வருது. ஓகே, சோ இது ஒரு பக்கம் இருந்துச்சுன்னா நம்மளுடைய h raja அவர்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருங்க. ஆமாங்க, நான் இப்பவே டிஸ்கிளைமர் சொல்லிட்டேன், இதை நான் சொல்லல, ஐயா மதிப்புக்குரிய h raja அவர்கள் பிஜேபி நிர்வாகி அங்க வந்து இருக்கிறவர் தான் உங்களுக்கு தெரியும். அவர் பல காலத்துல வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காரு, மூத்த அரசியல்வாதின்னே சொல்லலாம். அவர் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, நீங்க என்னங்க தமிழ் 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 அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தமிழக மக்களுக்காக பாடுபடுறீங்களே, ஆனா ஏன் அரசு போக்குவரத்து கழகம், அதாவது தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம்னு இருந்ததை ஏன் அந்த தமிழ் அப்படிங்கிற ஒரு தமிழ்நாடு அப்படிங்கிறது எடுக்க காரணம் என்ன? அரசு போக்குவரத்து கழகம் மட்டும்தான் இருக்கு. இதுக்குத்தானே நாம் தமிழர் கட்சியினர் வந்து கடந்த காலங்களில் வந்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைச்சாங்க.
இதுக்கெல்லாம் என்ன காரணம், இதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அப்புறம் அவர் அன்கன்ஃபார்ம்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து ஒண்ணு சொல்றாரு, அதிகாரப்பூர்வமா வரல, ஆனா இப்படி எல்லாம் சொல்லிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த அரசு போக்குவரத்து கழகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது பாத்தீங்களா, அதுக்கு முன்னாடி நம்மளுடைய முன்னாள் முதல்வர் மதிப்புக்குரிய ஐயா கலைஞர் அவர்களோட பெயர் கருணாநிதி அரசு போக்குவரத்து கழகம் அப்படின்னு அங்க வர வைக்கிறதுக்காக அந்த ஸ்பேஸ் விட்டுருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாருங்க. இது எந்த அளவுக்குன்னு தெரியல, இருந்தாலும் இந்த வீடியோ போடுறேன் பாருங்க.
அரசு போக்குவரத்து கழகம்னு இருந்ததா? அது இப்ப என்னவா இருக்கு? என்னவா இருக்கு? தமிழ்நாடு இதுல எனக்கு என்ன தகவல், அன்கன்ஃபர்ம்டு ரிப்போர்ட். இப்போ வெறும் அரசு போக்குவரத்து கழகம் வச்சுட்டு இன்னும் 10 நாள் கழிச்சு முன்னாடி அந்த தமிழ்நாடுன்னு இருந்த இடத்துல கருணாநிதினு பேர் வைக்கிறதுக்காகன்னு சொல்றாங்க. But it's unconfirmed report.
பாத்துட்டீங்களா? இதுதான் அவரு சொன்னது. ஆனா இது வந்து மக்களுக்கு வந்து ஒரு இவர் எடுத்து சொன்ன ஒரு படுதான், ஓ இப்படி எல்லாம் வருமா. ஏன்னா ஒரு காலத்துல வந்து போக்குவரத்து கழகமோ என்னமோ ஒரு கண்ணாடி பஸ் விட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த காலத்துல எனக்கு ஞாபகம் இல்ல, அப்படியே கனவு கண்ட மாதிரி எனக்கு தெரியுது. போக்குவரத்து கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்ணாடி பஸ், அது பெண்கள் மட்டும் போற மாதிரி ஒரு கொடுத்தாங்க. ஆனா அது சில பல காரணங்களால அது எடுத்துட்டாங்க. அது என்ன காரணம்னு தெரியல. ஆனா வந்த மாதிரி எனக்கு அதுவும் உறுதியா எனக்கு தெரியல. ஒருவேளை நம்ம நெட்ல வந்து கிடைச்சதுன்னா நான் எடுத்து இமேஜா போடுறேன். அது நடந்த மாதிரியே இங்க கருணாநிதி அரசு போக்குவரத்து கழகம் அப்படின்னு கொண்டு வர்றதுக்காக ஒரு பிளான் போயிட்டு இருக்குதோ அப்படின்னு ஒரு சந்தேகத்தை அவர் எடுத்து வைக்கிறாரு. அது அவர் வாயாலேயே சொல்லிட்டாரு, அது அன்கன்ஃபார்ம்டு. ஓகே, சோ இப்படி ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா இது எந்த விதத்துல நியாயம் நீங்களே சொல்லுங்களேன். சரி ரைட்டுங்க. அது நடக்கிறப்போ அண்ணன் சீமான் அவர்களும் சரி, மற்ற கட்சியினரும் சரி, தமிழ் ஆர்வலர்கள் எல்லாமே, தமிழ் தேசியத்தை விரும்புபவர்கள் அத்தனை பேருமே இதற்கான தகுந்த கேள்விகளை எடுத்து வைப்பார்கள் என்பது மாற்று கருத்தே கிடையாது. ஓகே, இதை எல்லாத்தையும் பேசி முடிச்சாச்சு. கடைசியில ttv dinakaran அவர்கள் ஒருத்தர் இருக்காரு தெரியுமா, அவர் ஒரு கேள்வியை கேட்டு பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காங்க, இப்படி வந்து அழுத்தம் வருது, அழுத்தம் வருது. என்னங்க அழுத்தம் வருது, என்ன அழுத்தம் வருது? நாங்க டெல்லி போயிட்டு வந்தா டெல்லி வந்து சும்மாவே போகக்கூடாதா? நாங்களும் மனுஷன் தாங்க, நாங்களும் ட்ரெயின் ஏறி போவோம், ஃபிளைட் ஏறி போடுவோம், எங்க வேணாலும் போவோம், டெல்லிக்கு போவோம், இந்த பக்கம் நாங்க ஃபாரினுக்கு போவோம், லண்டன் போவோம், யூஎஸ் போவோம், எங்க வேணாலும் போவோம். எங்க போயிட்டு வந்தா உடனே அழுத்தம் அழுத்தம் அப்படின்னா என்ன அழுத்தம்? ஏன் ஓபிஎஸ் ஐயா கூட அவர்கள் போயிட்டு மரியாதை நிமித்தமா சந்திச்சுட்டு வந்துட்டாரு. யாரு எங்களையும் அழுத்தம் கொடுத்து அது மாத்தக்கூடாது, அப்படியே அழுத்தம் கொடுத்து அவங்க கட்சியில சேர்த்தாலும் அது உண்மையான ஒரு கூட்டணியாக இருக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அது மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அவர் கோவம் என்னன்னா, யாரோ ஒருத்தர் அழுத்தம் கொடுத்து எங்களை வந்து திசை திருப்ப பாக்குறாங்க அப்படிங்கிறது தான் அவரோட இன்டென்ஷனா இருக்கு. நாங்களா யாருக்கும் பணியில, யாரும் எங்களுக்கு அழுத்தம் கொடுக்கல அப்படிங்கிறது ஸ்டேட்மெண்ட்டை மறுபடியும் கிளியரா சொல்லியிருக்காரு. ஆனா அவர் தெளிவா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு போலாம், நாங்க தமிழக வெற்றி கழகத்துலதான் இணைய போறோம் அப்படிங்கிற ஒரு சொல்லிடலாம், இல்ல நாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தான் போய் சேர போறோம் அப்படிங்கிறதாவது சொல்லலாம். இல்லைங்க நான் தனியாவே அம்மா முன்னேற்ற கழகம் வந்து இங்க தனியா தான் இருக்க போறோம் அப்படிங்கிறதாவது ஒரு சொல்லியிருக்கலாம். ஆனா எதையுமே சொல்லாம இதை மட்டும் அழுத்த சொல்லுங்க, எங்களை யாரும் அழுத்தம் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு தெளிவான ஸ்டேட்மெண்ட் கொடுங்க. பார்க்கலாம், இன்னும் ஒரு 2-3 மாசம் இருக்குது, நாங்க அப்ப அறிவிப்போம் கூட்டணிய அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லிருக்கா. பார்க்கலாம். அவரோட சக்தியும் ஒரு ஒரு உண்மையிலுமே அவரோட ஒரு கட்சியும் வந்து முக்கியத்துவம் பெறுது இங்க வந்து கூட்டணி 2026. ஏன் எந்த ஒரு கட்சியுமே அவங்களுக்கான ஒரு ஓட்டு வங்கி வச்சிருக்கிறாங்க. அது கண்டிப்பா எந்த கட்சிக்கு போகிறாங்களோ அவங்களுக்கு ஒரு ஒரு பலமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பொறுத்த வரைக்கும் பரவலா பேசுறது நம்மளுடைய டிடிவி ஐயா அவர்கள் வந்து இங்கதான் போறாரு தமிழக வெற்றி கழகத்திற்கு. பார்ப்போம், பொறுத்துனது பார்ப்போம். அரசியல் கணக்கு என்னென்னலாம் மாறுது. நீ 2 2 4ன்னு சொல்லிடுவ, ஆனா அரசியல் கணக்கை மட்டும் கணிக்கவே முடியாது. கடைசி நிமிஷத்துல 2 3 6ன்னு கூட சொல்லுவாங்க 5க்கு பதிலா. பார்க்கலாம், என்ன பொறுத்துன்னு தான் பார்க்கணும். 2026 நாம ஒவ்வொரு விஷயத்தையும் அசைவுகளையும் நாம அதாவது உன்னிப்பா கவனிச்சு நம்மளுடைய ஆறாம் அறிவுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுல ஏத்தி நம்மளுடைய இந்த ஃபிங்கர் வச்சு 2021 நல்ல அரசியல் தலைவரை செலக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.